வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் ஐம்பது சென்ட் அளவுள்ள ஒரு இடத்த பற்றி பார்க்கலாங்க. ஒரு ஐம்பது அடி நீளத்துக்கு நல்ல கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு கிணறு போர் வசதிகள் கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நம்ம தான் அமைச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடங்க. முத்தூர் டு காங்கேயம் பைபாஸ்லேருந்து ஒரு நானூறு மீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா முத்தூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரும் நத்தக்கடையூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. காங்கேயத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரும் பாப்பனிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இடம் கேட்டிருந்தவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஐம்பது சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக முப்பது லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.